மூச்சு திணறி இறந்து போயிட்டான்னு சொல்கிறாங்க சார். ஆனால் தவறு சார் அது. யாரோ தள்ளி விட்டாங்க, வாயில் அடிபட்டு ரத்தம் வந்தது, டீச்சர் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ பன்னெண்டு மணி வரையும் நடந்த பாடத்திட்டங்களை நோட்டில் எழுதியிருக்கிறான், அந்த ப்ரூஃப் நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்கூலுக்கே வரலன்னு எப்படி சார் அவங்க அட்டண்டன்ஸை க்ளோஸ் பண்ணலாம்? ஆப்ஷன் போட்டிருக்காங்க ஸ்கூலுக்கே வரலன்ட்டு. திமுகவினர் வந்து லோக்கல் அங்கே எம்எல்ஏ அமைச்சர் வந்து எங்கள் கம்யூனிட்டி சார், periyakaruppan sir.
எந்த அமைச்சர்?
ஸ்கூலுக்கு அப்ரூவல் இருக்கா சார்னு கேட்டேன், இல்லைன்னாரு. அமைச்சர் என்ன சொல்றாரு, நம்மளை சத்தம் போடுறோம், ஏங்க நீங்கள் என்னங்க இதை வந்து வேற மாதிரி கொண்டு போறீங்க, நான் லோக்கலில் வந்து அமைச்சராக இருக்கேன், என்ன கூப்பிட்றாங்க, இன்வைட் பண்ணுறாங்க, நான் போய் திறந்து வச்சது மட்டும் தான் என் வேலை. மூச்சு திணறி இறந்து போயிட்டான்னு சொல்கிறாங்க சார். பல்லு உடஞ்சிருக்கு, இங்கே நகைக்கீரல் இருக்கு, காலில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆணியை வச்சு குத்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், அஸ்வந்த் குமார் உங்கள் தம்பி பையன் வந்து இறந்துட்டார். ஆக்சுவலாக இரண்டாம் வகுப்பு படிக்கும் ஒரு பள்ளி மாணவன் தான். யூஸ்வலாக ஸ்கூல் போகிறாரு. போகும்பொழுது இந்த மாதிரி நாலு மணிக்கு, அன்றைய தினம் நாலு மணிக்கு இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது தொடர்பாக பள்ளி நிர்வாகம் சார்பாக கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போராட்டம் நடத்துனீங்க. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை மூலம் அது சரி செய்யப்பட்டது. ஆனால் பள்ளி நிர்வாகம் சார்பாக வந்து அஸ்வந்த் இப்படி தான் இறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னீங்க சொன்னாங்க. அதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறீர்களா?
சார் பள்ளி நிர்வாகம் என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் ஒம்போதே காலுக்கு ஸ்கூலுக்கு கூட்டு வந்தோம் பையனை.
சரி, அன்றைய தினம் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மூச்சு திணறி இறந்து போயிட்டான்னு சொல்கிறாங்க சார். ஆனால் தவறு சார் அது. மொத்தமாகவே அந்த அந்த ஸ்கூல் காரில் வந்து அன்னைக்கு வந்து ஸ்கூல் வேன் வரல, காரில் கூட்டு போகிறாங்க சார். மொத்தம் ஆறு காரில் கூட்டு போகிறாங்க, ஆறு பேரை கூட்டு போகிறாங்க சார்.
ம் அந்த ஸ்கூலில் வர நேரத்தில் காரில் கூட்டு போகிறாங்க. ம்
அந்த காரில் ஆறு பேர் தான் உட்கார முடியும். ஆறாவது தான் நம்ம பையன் அஸ்வந்த் ஏறுறான் சார். அப்போ ஸ்கூலுக்கு போனால் இறங்குறது ஃபஸ்ட்டு அந்த பையன் தான் இறங்கணும். ஃபஸ்ட்டு தவறு அவங்க சொல்கிறது. அப்படியே அவங்க கவனக்குறைவாக அந்த பையனை பார்க்கல, உள்ளரே மூச்சு திணறி இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பன்னெண்டு மணிக்கு இறந்து போயிட்டதா சொல்லுது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். இவங்க நமக்கு தகவல் கொடுத்தது நாலு மணிக்கு.
ம்
அந்த நாலு மணி வரையும் இந்த இந்த பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரையும் என்ன சார் பண்ணாங்க? மறைக்கிறதான மறைக்கிறதுக்கான அத்தனை வேலையும் பண்ணிட்டாங்க சார்.
இல்லை, உங்ககிட்ட வந்து எப்போ சொன்னாங்க இறந்துட்டார்?
ஸ்கூல் நாலு மணிக்கு தகவல் சொல்கிறாங்க சார். நாலு அஞ்சுக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் சார். நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு நாலு கான்ஸ்டபிள், லோக்கல் திமுக காரங்க ஒரு பத்து பேர் அங்கே நிற்கிறாங்க சார். அப்போ எல்லாமே பிளான் பண்ணி தான் சார் செய்கிறாங்க, சரிங்களா? ரெண்டாவது சார், குழந்தை வந்து ஸ்கூலுக்குள்ளே போயிருக்கான் சார். ஸ்கூலுக்குள்ளே போய் அன்னைக்கு நடந்த பாடங்களை போர்டில் எழுதி போடுவாங்க இல்லையா, அதை நோட்டில் எழுதியிருக்கான் சார். மதியம் லஞ்சு சாப்பிட்ருக்கான், லஞ்சு பாக்ஸ் காலி சார், உள்ள லஞ்சு கிடையாது. அங்கே படித்து அவங்க கூட படித்த குழந்தைங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, லஞ்சு முடிச்சுட்டு ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தப்போ யாரோ தள்ளி விட்டாங்க, யாரோ சம்படி, ஸ்கூல் நிர்வாகம் நாங்கள் சொல்லலை, யாரோ தள்ளி விட்டாங்க. அப்போ வாயில் அடிபட்டு ரத்தம் வந்தது, டீச்சர் தூக்கிட்டு போயிட்டாங்க. இது அவங்களோட ஸ்டேட்மெண்ட். அப்போ பன்னெண்டு மணி வரையும் நடந்த பாடத்திட்டங்களை நோட்டில் எழுதியிருக்கிறான், அந்த ப்ரூஃப் நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்கூலுக்கே வரலன்னு எப்படி சார் அவங்க அட்டண்டன்ஸை க்ளோஸ் பண்ணலாம்? ஆப்ஷன் போட்டிருக்காங்க ஸ்கூலுக்கே வரலன்ட்டு.
திட்டமிட்டு மறைக்கிறாங்க சார். எங்களுக்கு இதில் சிசிடிவி கேமரா இருந்ததுக்கான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது சார். எல்லாமே சிசிடிவி கேமரா இருக்குது,
இல்லை பள்ளியில் சிசிடிவி நீங்கள் அதை கேட்டீங்களா பள்ளி நிர்வாகத்தில்?
இல்லைன்றாங்க. நாங்கள் பள்ளி நிர்வாகத்துக்கு சிசிடிவி கேமராவே இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க இல்லைன்னு சொல்கிறத டிஎஸ்பி சொல்கிறாரு, டிஎஸ்பி சொல்கிறத அமைச்சர் சொல்கிறாரு, அமைச்சர் சொல்கிறத போஸ்ட்மார்ட்டத்தில் இருக்க டாக்டர் சொல்கிறாரு. அப்படியே ஒப்பிக்கிறாங்க சார். எல்லாமே அவங்க சொல்கிறத ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க சார். பையனுக்கு எந்த விதமான நோய் கிடையாது, பையனுக்கு எதுவுமே எப்போவுமே அவனுக்கு உடம்பு சரியில்லாம போனது கிடையாது, மூச்சுத்திணறல் வந்தது கிடையாது. ஆக்டிவாக இருக்கிற பையன் சார். எங்கள் கிராமத்தில் வந்து இப்போ கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க எல்லாருமே.
ஸோ இல்லை பள்ளியில் எப்படி இருந்தான்னு சொல்லிட்டு மற்ற மாணவர்கள் என்ன சொன்னாங்க?
மற்ற மாணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓடி பிடிச்சி விளையாடுறப்போ கீழே விழுந்துட்டான், வாயில் அடிபட்டு ரத்தம் வந்தது, டீச்சர் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
அவங்களோட ஸ்டேட்மெண்ட் பன்னெண்டரை மணிக்கு லஞ்சு சாப்பிட்டு முடிச்சோடனே.
சரி, நீங்கள் போராட்டம் எதுக்கு பண்ணீங்க? சாலை மறியல் ஏன் பண்ணீங்க?
சார் எங்க எங்களுக்கு உண்மையே தெரியலையே சார், இதுவரையும் உண்மையே சொல்லலையே சார். இப்போ சிசிடிவி கேமரா இல்லைன்னு சொல்கிறாங்க சார். ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி அந்த ஏரியாவில் ஒரு தெப்ட் நடக்குது சார். ஒரு வட மாநில இளைஞர் ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ தூக்கிட்டு அந்த வழியாக ஓடுறான். ஓடுறப்ப நம்ம அந்த லோக்கல் ஸ்டேஷனில் இருக்க போலீஸ் வந்து எதை வந்து எவிடன்ஸ் எடுக்கிறாங்கன்னா ஸ்கூலில் இருக்க ஃபுட்டேஜை தான் எடுக்கிறாங்க. அப்போ சிசிடிவி இருந்திருக்கு. இப்போ நாலு மாதத்துக்கு முன்னாடி ஏப்ரல் மாதம்னு நினைக்கிறேன், மலேரியா விழிப்புணர்வு ஒரு கருத்தரங்கம் நடக்குது ஸ்கூலில். அப்போ வீடியோ எடுத்ததில் எல்லா கிளாஸ் ரூம்லேயும் ஃபுட்டேஜ் இருக்குது, சிசிடிவி இருக்குது. இது ஏன் சார் மறைக்கணும்? நம்மக்கிட்ட இல்லைன்னு ஏன் சார் சொல்லணும்? திட்டமிட்டு இதை மறைக்கிறாங்க சார்.
சரி, இப்போ வந்து பள்ளி நிர்வாகம் சார்பாக உங்ககிட்ட பேசுகிறாங்க, அதே போல் காவல்துறையினர் வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க. திமுகவினர் வந்து இதில் எங்கேருந்து வராங்க?
திமுகவினர் வந்து லோக்கலில் அங்கே எம்எல்ஏ அமைச்சர் வந்து எங்கள் கம்யூனிட்டி சார், periyakaruppan.
எந்த அமைச்சர்? சரி,
அவர் வந்து முதல் நாள் வரல, ரெண்டாவது நாள் நாங்கள் போராட்டம் சாலை மறியல் பண்ணதுக்கப்புறம் சா ஒரு மூன்றரை மணிக்கு வரார். வந்துட்டு பேசுகிறாரு. பேசுகிறதுல பாதிக்கப்பட்டவங்க சார் நாங்கள். நாங்கள் சில கேள்விகள் கேட்டோம்னா அவருக்கு நேரம் என்ன பண்ணுறாரு, இங்கே கஜா முஜான்னு கூப்பிட்டா நம்ம எதுவும் தெளிவாக பேச முடியாது, எல்லாரும் ஸ்டேஷன் வாங்கன்றார். ஸ்டேஷன் வந்தோன்னா உங்கள் கோரிக்கை என்னன்னு கேட்டார் என்கிட்ட. அதாவது என் தம்பிக்கிட்டையும் என்கிட்ட கேட்குறாரு. நான் சொன்னேன், சார் இது எதுவுமே நியாயமாக நடக்கலை, முதல்ல ஸ்கூலுக்கு அப்ரூவல் இருக்கா சார்னு கேட்டேன். சிஓ வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கல்வித்துறை அதிகாரியை வர சொன்னாங்க. நான் அமைச்சர் முன்னாடி தான் கேட்டேன், சார் ஸ்கூலுக்கு அப்ரூவல் இருக்கா சார்னு கேட்டேன். இல்லைன்னாரு. அப்ரூவல் இல்லாமல் எப்படி சார் மாவட்ட நிர்வாகம் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துறதுக்கு நீங்கள் எப்படி அனுமதி கொடுத்தீங்கன்னு கேட்டேன். இல்லை நான் வந்து புதுசாக இப்போ தான் சார்ஜ் எடுத்திருக்கேன், எனக்கு தெரியாதுன்னார். இப்படி ஒவ்வொருத்தராக எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாதுன்னா இந்த குழந்தை இறந்து போயிட்டான், இன்னொரு குழந்தை இறக்காதுன்னு என்ன சார் நிச்சயம்? இப்படி தள்ளிக்கிட்டே போகிறீங்க, இது வந்து ஒரு பெரிய அரசியல் செல்வாக்கு மாதிரி இருக்குது, எனக்கு வந்து நியாயமாகவே நடக்கலைன்னு சொல்லி கேட்டப்போ அமைச்சர் என்ன சொல்றாரு, நம்மளை சத்தம் போடுறாரு. ஏங்க நீங்கள் என்னங்க இதை வந்து வேற மாதிரி கொண்டு போறீங்க, நான் வந்து ஒன்லி ஸ்கூலை திறந்து வச்சது மட்டும்தான் என் வேலை.
அந்த ஸ்கூலை வந்து ஒரு periyakaruppan தான் திறந்து வச்சார்.
periyakaruppan ஒரு ஒரு ஜட்ஜு ஒருத்தர், பேர் எனக்கு தெரியாது, நான் அங்கே இல்லை, நான் சென்னையில் இருக்கேன்.
ம்
அவங்க நான் போய் சும்மா திறந்து என்ன, நான் லோக்கலில் வந்து அமைச்சராக இருக்கேன், என்னை கூப்பிட்றாங்க, இன்வைட் பண்ணுறாங்க, நான் போய் திறந்து வச்சது மட்டும் தான் என் வேலை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றார். சரி, சம்மந்தமாக இல்லாமலே இருக்கட்டும் சார், ஒரு நியாயமான காலையிலேருந்து நாங்கள் வந்து போராடுறோம், எங்களை தான் எல்லாரும் சத்தம் போடுறாங்க. அந்த ஒரு அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகிறான் சார், அந்த வேன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ரெக்கவர் பண்ணி வச்சுருக்காங்க அந்த ஸ்கூல் காரை. அந்த காரை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு எங்களை அலோவ் பண்ணல சார்.
அப்புறம் யாரோ அந்த கைரேகை நிபுணர்னு ஒருத்தரை வர வச்சாங்க சார். வர வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. ஸ்கூலில் ஒரு பையன் இறந்து போயிட்டான். அவனோட பேக் மட்டும் தானே இருக்கணும். இன்னொரு பேக், இன்னொரு குழந்தையோட ஸ்கூல் பேக் இருக்குது ஃப்ரண்டில். அது என்னன்னு கேட்டால் அதை பற்றி பேசவே இல்லை சார் யாருமே. அத்தனை மீடியா இருந்தாங்க, பாலிமரு, நியூஸ் எயிட்டின்னு எல்லா மீடியாவும் இருந்தாங்க சார். அதை பற்றி கே நம்ம க நம்ம சொல்கிறத காது கொடுத்தே வாங்கலை சார். லஞ்ச் பாக்ஸை திறந்து பார்த்தோம்னா லஞ்ச் பாக்ஸ் காலி சார். அவங்களோட வாதத்துப்படி வச்சுப்போம் சார். நம்ம குழந்தை மூச்சு திணறி இறந்து போயிட்டான் சார். மூச்சு திணறிட்டு இருக்கப்போ குழந்தை சாப்பிடுவானா சார் உள்ளே உட்காந்து? இதெல்லாம் நாங்கள் டிஎஸ்பிகிட்ட சொல்கிறோம் சார். நீங்கள் உன்னோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வருவீங்க, நான் அதை அந்த பதிலை சொல்ல முடியாது. அவங்க சொல்கிறாங்க மூச்சு திணறி இறந்து போயிட்டாங்கன்னு, இதுதான் உண்மை. நீங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு கையெழுத்து போடுங்கன்னு எங்களை மிரட்டுறாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பல் பண்ணுறாங்க சார் எங்களை.
சரி, பள்ளி நிர்வாகம் சார்பாக யாரெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள்?
கல்வி நிர்வாகம் சார்பாக அந்த கல்வியோட ஓனர் ஒரு லேடி ஒருத்தங்க, அப்புறம் அந்த டிரைவர்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் அவர் டிரைவர் கிடையாது, அவர் பிடி மாஸ்டர். பிடி மாஸ்டர் அவர் ஏதோ ரிட்டையர்டு, ஏதோ ஒரு நம்ம ஆர்மியிலேருந்து ரிட்டையர்டாக தான் சொல்கிறாங்க. அவர் தான் அங்கே எல்லாமே பார்த்துக்கிறாரு. ப்ளஸ் இன்னொரு டீச்சரு, கிளாஸ் டீச்சர் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா நாங்கள் கோரிக்கை வச்சோம், அரெஸ்ட் பண்ணலை. ஸ்கூல் வேன்லேருந்து டெய்லி ஒரு எல்லா குழந்தைகளையும் கூட்டு போகிறது ஒரு ஆயமான ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க சப்ஜெக்ட்லேயே வரல. அவங்கள பற்றி கேட்டால் பதிலே இல்லை. ஏன்னா அவங்கள கேட்டால் தெரியும்ல, ஸ்கூல் வேனை விட்டு இறக்கி கூட்டு போனாங்களா இல்லையான்னு தெரியும்ல. அதெல்லாம் சப்ஜெக்ட்லேயே வரல. திட்டமிட்டு இது வந்து மறைக்கிறாங்க சார்.
இல்லை, நீங்களே வந்து ஒத்துக்கிறீங்க இது வந்து ஒரு கொலை இல்லை, திட்டமிட்டு பண்ணல, எத் எதார்ச்சியாக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் வந்து அந்த ஸ்கூல் உள்ளே நடந்த கொலையை வெளியே நடந்த மாதிரி?
இல்லை கொலையான கொலையான மறைக்கிறாங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் தான் தெரியும். கொலையாக கூட இருக்கலாம், எனக்கு சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா மூச்சு திணறி இறந்து போயிட்டான்னு சொல்கிறாங்க சார். பல்லு உடஞ்சிருக்கு, இங்கே நகைக்கீரல் இருக்குது, காலில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆணியை வச்சு குத்தி இழுத்தோன்னா சதையோட பிச்சுட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு காயம் இருக்குது. இடுப்பில் ஒரு காயம் இருக்குது. மூச்சு திணறி இறந்து போகிறவனுக்கு இப்போ அவங்க சொல்கிறாங்க சார் வெட்டி வெட்டி இழுத்துருப்பான்னு சொல்கிறாங்க சார். காருக்குள்ளே என்ன ஆணியா சார் போட்டிருப்பாங்க வெட்டி இழுக்கிறது? சீட்டில் தானே இழுத்துருப்பான். எப்படி அந்த காயங்கள்லாம் வந்துச்சு? இதுக்கெல்லாம் பதிலே இல்லை சார். நாங்கள் அவ்வளோ கதறோம் சார், ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை வச்சுக்கிட்டு. எங்கள் எங்களோட கோரிக்கையை யாருமே காது கொடுத்து வாங்கலை சார்.
சரி, இப்போதைக்கு உங்கள் கோரிக்கை என்னவா இருக்குது? நீங்கள் என்ன மாவட்ட நிர்வாகத்திட்ட தான் கேட்குறீங்க? பள்ளி நிர்வாகத்திட்ட என்ன கேட்குறீங்க?
மாவட்ட மாவட்ட நிர்வாகத்தில் நாங்கள் கேட்குறது உண்மை தெரியணும் சார். எப்படி இறந்து போனோன்ற உண்மை தெரியணும் சார். அது இன்னைக்கு வரையும் எங்களுக்கு கிடைக்கல சார்.
இல்லை, யாரையோ கைது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க பேசும்போது.
அதான் அந்த டீச்சரு, கிளாஸ் டீச்சரு, அந்த ஆயம்மா கூட்டு போன ஆயம்மா, இவங்களெல்லாம் கைது பண்ணி சிசிடிவியோட ஆதாரம் வந்தால் மட்டும்தான் சார் இதுக்கு உண்மை தெரியும். அது வரையும் ஸ்கூல் ஸ்கூல் நடத்தக்கூடாது சார்.
இல்லை, அது வந்து ஒரு சாதாரண ஒரு ஸ்கூலு, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இதுக்கு பின்னாடி வந்து காவல்துறை வருது, ஒரு அரசியல் கட்சி வருது, அதுக்கப்புறம் வந்து பள்ளியோட தாளாளர் வந்து கைது செஞ்சு அவருக்கு சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விடுவிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்கூலுக்காக வந்து ஏன் ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் நிர்வாகமும் பின்னாடி நிற்கணும்?
நாங்கள் என்ன சந்தேகிக்கிறோன்னா சார், எங்களுக்கு வந்து லோக்கலில் இது அரசியல் அரசியல் கட்சி அந்த அந்த ஸ்கூல் ஓனரோட அக்கா பையன் ஏதோ இங்கே ஒரு மீடியாவில் பெரிய லெவலில் ஏதோ கலாநிதி மாறன்னு சொல்கிறாங்க சார். அவர் கூட இருக்கிறதா எங்களுக்கு நாங்கள் தகவல் தான் கேள்விப்பட்டோம், உண்மை தெரியாது.
ஓகே.
ஆமாம், அதனால் அவங்க எப்படி வேணாலும் கொண்டு போகிறாங்க.
ஸோ அவர் அங்கேருந்து அழுத்தம் வந்துருக்கு நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்க சார்?
அங்கேருந்து அழுத்தம் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நம்புகிறோம் சார். இப்போ எங்களை உண்மையே தெரியலையே சார். குழந்தை ஸ்கூலில் போய் விளையாண்டுருக்கிறான்னு கூட படிக்கிற குழந்தைங்க சொல்லுது சார். அந்த கோணத்தில் இவங்க விசாரிக்கவே இல்லையே.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் நீங்களே எங்கேயாவது விழு விளையாடும் போது வந்து விழுந்திருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு எதிர்பாராத மரணம் இல்லை விபத்துன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது இல்லை எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், சிசிடிவி கேமரா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
நாங்கள் சொல்கிறோம் சார், குழந்தை ஸ்கூலுக்குள்ளே போயிருக்கான்னு சொல்கிறோம். அட்டண்டன்ஸில் ஆப்ஷன் போட்டு வச்சுருக்காங்களே சார், அதே ஏன் சார் அவங்க மறைக்கிறாங்க? எதுக்கு அது மாதிரி மாற்றி மாற்றி பண்ணணும்? ஸ்கூலுக்கே வரலன்னு ஆப்ஷன் போட்டவங்க அந்த ஸ்கூல் நிர்வாகம் தான் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அவங்க குழந்தை ஃபிட்ஸ் வந்துருச்சு, நீங்கள் ஹாஸ்பிட்டல் வாங்கன்னு.
ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னு சொன்னாங்களா?
ஃபிட்ஸு வந்துருச்சு, நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறோம் வாங்கன்றாங்க. எங்ககிட்ட ஒரு ஒரு வீடியோ காமிக்கிறாரு டிஎஸ்பி. டிரைவர் போயிட்டு குழந்தையோட டிஃபன் பாக்ஸில் இருக்க சாப்பாடை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி கொட்டுறாரு. குழந்தைய ஒரு பதஷ்டத்தில் தூக்கிட்டு போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த டிஃபன் பாக்ஸில் இருக்கிற டிப் கொண்டு போய் கேமரா முன்னாடி கொட்டுறாரு. பிளான் சார் இது. கேட்டால் நாங்கள் வந்து குழந்தை சாப்பிடல, குழந்தை ஸ்கூலுக்கு வரல. டிஃபன் பாக்ஸில் இருக்க சாப்பாடை எதுக்கு சார் கொண்டு போய் கொட்டணும்? அவன் சாப்பிட்ருக்கிறான்னு நாங்கள் சொல்கிறோம், கூட இருந்த குழந்தைங்க சொல்லுது சார். ஃபுல் அண்ட் ஃபுல் மறைக்கிறாங்க சார். இதில் உண்மை வெளியே வரவே இல்லை சார். சந்தேகம் நிறையா இருக்குது சார். குழந்தை வந்து இறந்து போச்சு, ஸ்கூலில் இறந்து போச்சு, ஸ்கூலுக்கு போயிருக்கு சார். ஸ்கூலுக்கு போகவே இல்லைன்னு சொல்லி மறைக்கிறதுக்கான மர்மம் எனக்கு தெரியல சார். என்னன்னு தெரியல சார். பெரிய அழுத்தம் இருக்குமா?
இல்லை இல்லை இப்போ இல்லை பெரிய அழுத்தம் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க பேசும்பொழுது, அதாவது இந்த ஸ்கூல் வந்து அப்ரூவே வாங்கல, அப்ரூவ் வாங்காமல் வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அது பற்றி அமைச்சர் அதுக்கப்புறம் வந்து அங்கே பள்ளி கல்வி துறை சார்பாக ஒரு அதிகாரி வந்தாங்கல்ல
அப்ரூவல் வாங்கலை. அவர்கிட்ட அவர் கேட்கவே இல்லையே. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு தட்டி கழிக்கிற மாதிரி, ஏப்பா நீங்கள்லாம் கரெக்டாக விசாரணைக்கு ஆசராகணும், டிஎஸ்பி இவங்களாம் கொஞ்சம் நம்ம கட்சிக்காரங்க நம்ம ஜாதிக்காரங்க, கரெக்டாக விசாரணை கொண்டு போங்க, எப்பா இதெல்லாம் சரியாக அவங்க பண்ணுவாங்க, நீங்கள் போய் போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஒத்துக்கங்க, நீங்கள் போய் போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஒத்துக்கங்க.
அப்படின்னு அமைச்சர் சொன்னார்.
நம்மளை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி நம்மளை சரி பண்ணுறதை தான் பார்க்குறாங்களே தவிர ஆப்போசிட் இருக்கவங்கள்ட்ட ஒரு இப்போ விசாரிச்சோன்னா ஏதாவது உண்மை சொல்லியிருக்கணும்ல, ஒரு ஸ்டேட்மெண்ட் எங்கே சார்? வரவே இல்லை
அதான் கைது பண்ணிருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
சார். கைது பண்ணிட்டாங்கன்னா அப்படியே விட்டுற முடியுமா சார்? என்ன நடந்ததுன்னு தெரியணும்ல சார். நான் சிசிடிவி ஃபுட்டேஜ் ஸ்கூலில் இருந்ததுன்ற ஆதாரம் கொடுக்குறேன், அந்த கோணத்தில் ஏன் சார் விசாரிக்கல அவங்க? அட்லீஸ்ட் கேட்கணும்ல சார், சிசிடிவி இருந்தது எங்கன்னு கேட்டிருக்கணும்ல. பன்னெண்டு மணிக்கு இறந்து போன குழந்தைய நாலு மணி வரையும் என்ன சார் பண்ணாங்க வச்சிருந்து? நிறைய சந்தேகங்கள் இருக்குது சார். சார்
சரி, நீங்கள் வந்து மாவட்ட நிர்வாகம் அதுக்கப்புறம் வந்து தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்க விரும்புறீங்க கடைசியாக சொல்லுங்கள்.
நாங்கள் கோரிக்கை வச்சது ரெண்டு விஷயம், மூணு விஷயம் சார். போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களில் குழந்தையோட சார்பாக நாங்கள் ஒருத்தர் உள்ளே போகணும். அப்படி உள்ளே போகட்ட கூட பரவாயில்ல, நீங்கள் அனுமதிக்கலைன்னா நாங்கள் போய் பாடியை பார்த்துட்டு வெளியே வந்துடுறோம். கலெக்டரு, ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு, அதை நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதை வீடியோ கேப்சர் பண்ணணும். இந்த மூணு கோரிக்கையும் வச்சோம் சார். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டாங்க சார். நாங்கள் போய் பார்க்கவே இல்லை சார். சிங்கமுனையிலேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும் சிவகங்கை போகிறதுக்கு. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டாங்க சார். குழந்தையோட அப்பா மட்டும் ஒரு திமுக நிர்வாகியோட காரில் ஏற்றிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க சார் தனியாக.
இல்லை ஏதாவது பேரம் பேசப்படுதா?
நாங்கள்
பணம் கொடுத்தாங்களா?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமைச்சர் வீட்டுக்கு வந்தாராம் சார். முந்தானேத்து வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் இப்போ நம்ம ஜ நம்ம ஆளுங்களா இருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, நீங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சம் அமௌண்ட் ஏதோ கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆனால் என் தம்பி அதை கை நீட்டி வாங்கலை சார், வேண்டான்னு சொல்லிட்டான். வேண்டான்னு சொன்னோன்னா யாரோ ஒரு நிர்வாகிகிட்ட கொடுத்து வீட்டில் வச்சுட்டு போயிட்டாங்களாம் சார். அதில் எவ்வளோ இருக்குன்னு கூட நாங்கள் இன்னும் பார்க்கல சார். எங்களுக்கு எங்களுக்கு தேவை நீதி தான் சார், பணம் வேணாம் சார். உண்மை தெரிஞ்சால் போதும் சார்.
சரிங்க சார், பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்கள் உங்கள் தரப்புலேருந்து ஏதாவது நீதிமன்றத்தை நாடுறதுக்கு இல்லை வேறு?
ஆமாம், நீதிமன்றத்தில் பேசியிருக்கோம் சார்.
ம்
ஒரு மனித உரிமை ஆணையத்துக்கு ஒரு மனு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வாங்கி ஸ்கூல் நிர்வாகம் எப்படி அனுமதி இல்லாமல் நட நடந்தது, நடக்கிறதுக்கு எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வாங்க போகிறோம் சார், ஹைகோர்ட்டில்.
சரிங்க சார், நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். இந்த இந்த விஷயத்தில் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம். நீங்கள் நீதிமன்றத்தை வந்து உங்கள் விருப்பப்படி நாடலாம். ரொம்ப நன்றி உங்களுக்கு.
நன்றி சார். நன்றி சார்.